Hi guys, welcome back to our channel BI Lifestyle. நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ரொம்பவே ஈஸியான Bombay Halwa recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஹல்வா பண்ணுறதுக்காக அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு விஸ்கு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம மாவை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இன்றைக்கி அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு நான் ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் ஒரு கப்லேருந்து 1.25 கப்பு தாராளமாக ஆட் பண்ணலாம். இது கூட ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி நம்ம இந்த சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுக்க போகிறோம். பாகுபதம் எதுவும் வர வேண்டிய தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்மளோட சர்க்கரை மெல்ட் ஆனாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கலந்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கொஞ்சம் நேரத்திலேயே ஒரு கண்ணாடி ஸ்டேஜ் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்லேயே நல்லா இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதத்தில் வந்திருக்கு. இது கூட நம்ம 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணி கொடுக்கலாம். கீ ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கீ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொடுக்கணும். இப்போது இதை நல்லா கலந்து விடலாம். இப்போது இது கூட இன்னொரு ஸ்பூன் கீ நம்ம ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். நான் மொத்தமாக 6 ஸ்பூன் கீ இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணி கொடுங்க. நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ண நல்லா அப்சர்வ் ஆகும் கீ. இப்போது இது கூட ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோ ஃபுட் கலர் வேணால் அது ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரெட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட விஷ் தான். ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் பாதாமும் கேஷ்யூஸும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஆட் பண்ணி கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஹல்வா ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக 20 மினிட்ஸ் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட ஹல்வா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. நம்ம ஆட் பண்ண கீ எல்லாம் கொஞ்சமாக வெளியே வரும். அந்த ஸ்டேஜ் தான் கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்மளோட ஹல்வாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி மேலெல்லாம் கொஞ்சமாக இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கலாம். இதை 1 hour வந்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணலாம். இப்போ நம்ம 1 hour ஆயிடுச்சு. நம்மளோட ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்ம கட் பண்ணும்போதே தெரியும் நம்மளோட அல்வா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு. நிஜமாகவே ரொம்பவே சாஃப்டாக நம்மளோட அல்வா வந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஹல்வா. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட அல்வா ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் குழந்தைங்க ரொம்ப விரும்புவாங்க. நம்மளோட வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.